அந்த பாதிக்கப்பட்ட பெண்ண யாராவது வந்து தப்பா பேசுறீங்கன்னா, அதோட தவறு எதுவுமே கிடையாது. அவங்க பக்கம் நின்னு தான் பேசணும். அவங்க பீரியட்ஸ் டைம்ல இருந்துன்னு சொல்லிட்டு, அப்ப அந்த செக்ஸ் வேணாம் உனக்கு வந்து ஓரல் இதெல்லாம் சொல்ல முடியும். ஒரு பெண் அந்த டைம்ல உட்கார்ந்துட்டு நீ அழுத்துறியே, அதுதான் ஆம்பளத்தனமா? அது வந்து ஒரு பெண்ணோட கேவலம் அது. பெண் தனம் பெண் தனம்னு சொல்றாங்கல்ல, நீ ஆம்பளையே கிடையாது நான் சொல்றேன்.
சார், மன ரீதியா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன சார் ஆறுதல் சொல்லுவீங்க?
சார் இது ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராசஸ் சார். இதே மாரி எவரோ ஒரு பேர் தெரியாத ஒரு முகமூடி பையன் வந்து உட்கார்ந்துகிட்டு, இவ கைட்டி உனக்கு இப்ப மென்சஸ் இருக்கா? சரி விடு. அப்ப வந்து மவுத் ஓப்பன் பண்ணிடலாம். Attempt to insert in a female வெஜைனான்னு இருந்தது. அதாவது என்னன்னா, ஒரு பெண்ணோட அந்த உறுப்புக்குள்ள ஒரு ஆண் வந்து குறி இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணா ரேப் அப்படின்ற மாரி இருந்தது. இன்சர்ட் பண்ணா ரேப். இப்ப எப்படி தெரியுமா ரேப் டெஃபினிஷன் இப்ப எப்படி தெரியுமா இருக்கு?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சபரிநாத் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தான் ரீசெண்டாக கொல்கத்தா டாக்டர் ரேப் கேஸ் பற்றி தான் இந்தியாவே உலுக்குலுக்குச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு கேஸ் ஒன்று வந்து சேர்ந்துருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு விமன் வந்து ரேப் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி கேஸ் ஒன்று வந்திருக்கு. ஆஸ் அ டாக்டராக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க அதை?
இல்ல ஃபர்ஸ்ட்டு வந்து இத ரொம்ப வன்மையா கண்டிக்கணும் சார். அதுல வந்து மாற்று கருத்தே இல்ல. ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல அப்படின்னா, அது என்ன ஜனநாயகம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த கேஸ் கூட பார்த்தீங்கன்னா, இப்ப மெயின் அது வந்து என்னன்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு ஹைவேலயோ, இல்ல ஒரு காட்டு உள்ளேயோ இருந்து இந்த மாரி தாக்கப்படல. அந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்துல உள்ள வந்து அந்த மருத்துவமனைக்கு உள்ள வந்து அந்த ப்ரூட்டல் ரேப் அண்ட் மர்டர் வந்து நடக்கப்பட்டிருக்கு. விசாரணை இன்னும் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா கூட்டு முயற்சி இருக்குன்ட்டு நம்மளோட பார்வையும் இருந்தது. அதே அப்படியே கான்ட்ராஸ்ட்டா இந்த கேஸ்ல பொருத்தி பாருங்க. Anna university sir. Anna university அவன் வந்து 12th படிச்சு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, சேரணும்னு ஆசைப்படுற ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டி வந்து Anna University. அங்க போய் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது எவ்வளோ பேர் புகழ்ந்த ஒரு யூனிவர்சிட்டி ஒண்ணு. 2வது அது எங்க சார் இருக்கு? சென்னையோட ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு 200, 300 மீட்டர்ல கவர்னர் பங்களா. இந்த சைடு லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா, நம்மள ஐஐடி, அதுக்கப்புறம் நம்மளோட அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட், அதுக்கப்புறம் நம்மளோட கிண்டி நேஷனல் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு, காந்தி மடம்னு சொல்லிட்டு ஒரு crux of the city, heart of the சிட்டில இருக்கு. அந்த பேர் புகுந்த அந்த கேம்பஸ்ல இந்தியாவிலே நிர்ஃப்ல நல்ல ஒரு ரேங்கிங் இருக்கிற ஒரு கேம்பஸ்ல உள்ள புகுந்து ஒருத்தர் இவ்வளோ ஒரு அட்டூழியம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து எந்த விதத்துல சார் ஏற்க முடியும்? இவங்களுக்கெல்லாம் எங்க சார் தைரியம் வருது? அது எனக்கு ஒரு பெரிய டவுட்டா இருக்கு சார். அந்த கேம்பஸ்ல ஒரு மாணவரும் ஒரு மாணவியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, லவ் பண்றாங்க அப்படின்றாங்க. சில பேர்லாம் சமூக ஊடகத்துல பார்க்குற வந்துட்டு அந்த மாணவி அந்த புதார்க்கு சைட்ல வந்து அங்க என்ன வேலை அவளுக்கு இப்படிலாம் பேசுறாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க எங்க இருக்கீங்க? ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அந்த பொண்ணு வந்து என்ன ஒரு காட்டூர்ல போய் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? இல்ல, அவங்க படிக்கிற அந்த காலேஜ் கேம்பஸ் உள்ள அந்த பொண்ணு உட்கார்றாங்க. அங்க அவங்க காதலனோட உட்கார்றதுக்கு முழு உரிமை அவங்களுக்கு உண்டு. ஓகேங்களா?
சார், இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உட்காந்து வந்து காலேஜ் டைமில் உட்காரல, ஈவினிங் 8 மணி, அதாவது காலேஜ் முடிஞ்சு நைட் அந்த 8 மணிக்கு மேலே தான் உட்காந்துருக்காங்க, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சார்.
சார் நீங்க கொஞ்சம் லாஜிக்கா யோசிச்சு பாருங்க சார். அந்த பொண்ணுக்கு என்ன சார் வயசு? 5 வயசா?
10 வயசா? என்ன வயசு சார்?
ஆல்மோஸ்ட் ஒரு 20.
காலேஜ் படிக்கிறாங்க sir. They're all above 18 majors. அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கு. அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்சா அவங்க யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். பெற்றோர்கள் கூட தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சட்டம் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குது. அப்படின்னு இருக்கிற majors, they are not minors. மேஜருக்கு ஒரு பையன் கூட இருக்கிறதுல என்ன சார் வந்துட்டு லா அகேன்ஸ்டா நீங்க பேசுறீங்க? இல்ல ஒரு இன்னொரு பையனுக்கு எந்த பொண்ணு இருக்கணும்னு அவனுக்கு முழு உரிமை இருக்கு. ஒரு பொண்ணுக்கு எந்த பையனுக்கு முழு உரிமை இருக்கு. அங்க ஒரே ஒரு விஷயம் என்ன தேவைன்னா வந்துட்டு மனம் புரிதல், கன்சென்ட், அவ்வளவு மட்டும் தான் தேவை. அதனால வந்து இந்த மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலை, அன்டைம்ல என்ன வேலை, இந்த மாதிரிலாம் கேட்கறது தவறு சார். அவங்களும் ஒரு மனுஷன் தானே சார். எமோஷனலா வந்துட்டு இப்ப யாருமே ஒரு பொண்ணுன்னா ஒரு பையனே பார்க்க கூடாதா? நீங்க ஒரு பையனா ஒரு பொண்ணே பார்க்க கூடாதா? அப்படின்னு தான் அவங்க மனுஷனே இல்லையா சார். அவங்க ஒரு ரோபோட். ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து பிடிக்குதுன்னு தான் சார் நம்மலாம் வந்து பிறந்திருக்கோம். இல்லைன்னா நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க, நானும் பிறந்திருக்க மாட்டேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமா அணுக வேண்டிய விஷயம். இப்ப எது நம்ம அதிக பிரசங்கிதானோ இல்லைன்னா அந்த பொண்ணை பிளேம் பண்ணோம்னா நடு ராத்திரியில வந்து வந்து 1 மணி 2 மணிக்கு வந்து காட்டு பகுதியில் எங்கேயோ போயிருக்கு, இல்லைன்னா வந்து ஒரு ஹைவே நடுவுல வந்துட்டு எங்கேயோ தள்ளி வந்து போயிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா ஏமா உனக்கு இந்த வேலை, அந்த இடத்துக்கு போயிட்டியே அப்படின்லாம். ஒரு கல்லூரி வளாகத்துக்கு கேம்பஸ் உள்ள இருக்கிறதுல என்ன சார் தப்பு? கேம்பஸ் உள்ள உட்காந்து வெளியே பேசுறது என்ன சார் தப்பு இருக்கு? நான் என்ன கேட்கறேன், நீங்க உங்க வாதத்துக்கே வரேன். நைட் அந்த அன்டைம்ல நீங்க வந்து அந்த பொதார் கிட்ட எல்லாம் ஏன் போறீங்க? நான் என்ன கேட்கறேன்னா, அப்படி பார்த்தா அந்த கேம்பஸ் உள்ள பொதார மாதிரி நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? புரியுதா நான் சொல்றது? அந்த கேம்பஸ்னா நீங்க உங்க கேம்பஸ் நல்லா வெளிச்சமா வச்சிருக்க வேண்டியது தானே. பொதார் மாதிரி ஏன் வச்சிருக்கீங்க? அந்த பொதார் மாதிரி வச்சிருந்த இடத்துல அவங்க போயிட்டாங்க, அவங்க அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அங்க என்ன வேலை? இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை யாராவது வந்து தப்பா பேசுறீங்கன்னா அதோட தவறு எதுவுமே கிடையாது. அவங்க பக்கம் நின்று தான் பேசணும். அந்த பொண்ணு பண்ணது தப்பு இல்லை. அதுக்கு 18 வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணு, she is a major. ஒரு காதலனோட அவங்களுக்கு பிடிச்ச நபரோட அவங்க உட்காந்து பேசுறதுக்கு முழு உரிமை இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு ஒருத்தர் ஆள் தெரியாத ஆள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள பொதார்ல இருந்து எழுந்துகிட்டு அவங்க பண்ணதெல்லாம் வீடியோ பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பையனை அடிச்சு துரத்தி விட்டுட்டு அவங்க கண் முன்னாடியே அந்த பொண்ணை வந்துக்கிட்டு நான் பண்ணதெல்லாம் வீடியோ எடுத்துட்டேன், என் கூட வா, நான் சொல்றதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வன்கொடுமை பண்ணியிருக்காங்க சார். அந்த இடத்துல அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு மொலஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரேப் அட்டெம்ப்ட் நடந்திருக்கு, அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட் வேற வந்துருச்சு. ஓகேங்களா?
அந்த பொண்ணு கூட சொன்னாங்க, நான் ரேப் பண்ண டயத்துல நான் வந்து பீரியட்ஸ்ல இருந்தேன். அப்படி சொல்லியுமே என்ன ரேப் பண்ணாங்க. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க பீரியட்ஸ் டைம்ல இருந்துன்னு சொல்லிட்டு அப்ப அந்த செக்ஸ் வேணா உனக்கு வந்து ஓரல் இதெல்லாம் சொல்ல முடியுது சார். ஓரல் செக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் இதெல்லாம்? நான் என்ன கேட்கறேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த பையன் அந்த ஆம்பளை இப்படி பண்றான்ல, ஒரு அந்த அக்யூஸ்ட் இருக்கால, அந்த அக்யூஸ்ட் ஞானசேகரனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது? எங்க இருந்து இந்த பசங்களுக்கு வருது? உங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கா? எனக்கு இவ்வளவு தைரியம் இருக்கா? எங்க சார் தைரியம் வருது உங்களுக்கு? இவங்களுக்கு இவ்வளவு தூரம் பண்றதுக்கான தைரியம் எங்கிருந்து வருதுன்றது முதல் கேள்வி. ஏன் நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுய கட்டுப்பாடு, ஒரு திங்கிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லையா? அப்ப இவ்வளவு தைரியம் வருதுன்னா மெயினா வந்து குற்றச்சாட்டு வைக்க வேண்டியது 2-3 விஷயத்துல இருக்கு சார். ஓகேங்களா? முதல் குற்றச்சாட்டு நம்ம வைக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி இவங்களுக்கு பின்னாடி நம்ம ஏதாவது பண்ணா நம்ம அண்ணன் பார்த்துப்பாரு, நம்ம ஏதாவது பண்ணா நம்ம கட்சி வந்துடும், இந்த மாதிரிலாம் ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப் பின்னாடி இவங்கெல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்லைன்னா இவ்வளவு தைரியம் வராது சார். இது ஒண்ணு. எப்படி சார் தைரியம் வருது? என்ன யோசிக்கவே முடியல, கற்பனையே பண்ண முடியல. ஒரு கல்லூரி வளாகத்துல நான் போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு 2 பேர் பேசுறாங்கன்னா, ஏய் ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து பாத்திட்டு நான் போட்டோ எடுத்துட்டு இப்ப இங்க வா, அவங்ககிட்ட பண்ணாதெல்லாம் என்கிட்ட பண்ணு அப்படின்னு சொல்ற ஒரு மனநிலை எப்படி வருதுன்னா, உனக்கு யாருன்னு எதுவும் பண்ண முடியாதடா, எவ்வளவு பேருக்கு தண்ணி காமிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது வருதுல்ல. How you are getting தட்ன்றது தான் முதல் கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பேக்கப்ல ரெண்டாவது முக்கியமான விஷயம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது சார். நிறைய பசங்களுக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த மூளை வேலை செய்ய மாட்டேங்குதுன்ற நான் சொல்றது என்னன்னா, ஒரு டெசிஷன் இதை நம்ம பண்றது கரெக்டு தப்பு, இந்த உணர்ச்சி இந்த இடத்துல கரெக்டு தப்பு அப்படின்னு ஒரு வித்தியாசப்படுத்துறது தானே சார் நம்ம மனுஷங்க. இல்லைன்னா நம்மளும் மிருகமும் ஒண்ணு தானே. மிருகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 அறிவு இருக்கு, மனுஷனுக்கு 6 அறிவு இருக்குன்னு ஏன் சொல்றான்? அந்த திங்கிங் சென்ஸ் தான் நம்மளுது. ஐயோ இந்த குழந்தை வந்து கஷ்டப்படுது, அதை காப்பாத்து, ஐயோ அவன் உழப்பு வர அவனை காப்பாத்து, தாய் வழியில் அந்த மாதிரி அந்த திங்கிங் சென்ஸ் இருக்குல்ல, அதுதான் மனுஷனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த 6வது அறிவு இவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நான் என்ன பாக்குறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த இடத்துல நம்ம ஊர்ல ஏகப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு, மது கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு, இந்த கஞ்சா கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த மூணுமே ஒருத்தவங்களோட மூளை திங்கிங்கை அஃபெக்ட் பண்ணுது. புரியுதா நான் சொல்றது? அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க போயிட்டு வந்து இப்போ நம்மளே வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் இருக்கு, அரசுல இருந்து மது கிடைக்குது, அதை இவங்க குடிக்கிறாங்க டெய்லி. குடிச்சு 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 அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க, மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த காஞ்சா பழக்கம் அந்த சைட்லயே வந்து ஒரு கும்பல் இருக்கு. இன்னொரு கும்பல் வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சைட்ல ஆம்பிட்டமைன், மெட்டாம்பிட்டமைன், ஹெராயின், கொக்கெயின், பென்சைக்கிளிடின்னு, ஏஞ்சல்ஸ் டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு அடிமையாகும் போது அவனோட செல்ஃப் திங்கிங் குறையுது ஒண்ணு. ரெண்டாவது நம்மளை யாரா என்னடா பண்ணிடுவோம், அண்ணன் இருக்காரு அப்படின்ற மாதிரி இன்னொரு திங்கிங். இதுல வந்து எந்த கட்சி சார்ந்தும் இல்லை சார், எந்த கட்சியும் இல்லை, ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எந்த கட்சியா இருந்துட்டு போட்டோம். ஆனா அவனுக்கு பின்னாடி ஒரு பலம் இருக்குன்னு அவன் நினைக்கிறான் பாத்தீங்களா, ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான போதை கலாச்சாரங்கள் மற்றும் மது, இது எல்லாமே சேர்ந்து அவனோட திசையே பாத்தீங்கன்னா வந்துட்டு டிஸ்ட்ரக்டிவா இருக்கு. இன்னொருத்தவங்க சீர்திருத்த, இன்னொருத்தவங்க வந்து சீரழிக்கிற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வருதுன்றதா மேலும் மேலும் என்னோட கேள்வியா இருக்கு. ஒரு பெண்ணை நீ பலவீனமா ஆக்குறியே, அதுவே உனக்கு அசிங்கமா இல்லை? ஒரு பெண் அந்த டைம்ல உட்காந்துக்கிட்டு நீ அழுத்துறியே, அதுதான் ஆம்பளைத்தனமா? அது வந்து ஒரு பெண்ணோட கேவலம் மாதிரி. பெண் தானே, பெண் தானேன்னு சொல்றாங்களே, நீ ஆம்பளையே கிடையாது. நான் சொல்றேன், ஒரு பெண்ணை மதிச்சு அவங்களுக்கும் சம உரிமை கொடுக்கறது தானே சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளைத்தனம். அந்த இடத்துல உன் பவரை காமிச்சு இப்ப நீ எல்லாம் பண்ணல அவ்வளவுதான் அப்படின்றியே, இதெல்லாம் ஒரு ஆம்பளைத்தனமா? இது ஆம்பளைத்தனம் இல்லை. ஒரு 16 வயசு பையன், ஒரு 16 வயசு பையன் வந்து பாத்தீங்கன்னா குகேஷ் செஸ்ல சாம்பியன்ஷிப் அடிச்சுட்டு நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தால அவன் ஆம்பளை. புரியுதா நான் சொல்றது? நீரஜ் சோப்ரா தூக்கி போட்டார்ல, அவன் ஆம்பளை. அப்புறம் ரத்தன் டாட்டா சார் தாத்தா, நம்ம தாத்தா செத்தார்ல, அவர் ஆம்பளை. இந்த மாதிரி வந்து இருக்கிறது தான் சார் ஆம்பளைத்தனம். நம்ம சொசைட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுன்றவன் வந்து அழகா வடிவமைச்சு அந்த சொசைட்டியை மேலும் மேலும் இன்னும் சூப்பரா காமிக்கிறான் பாத்தீங்களா, அவன் ஆம்பளை. ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தி அவளை போய் அவ இன்ட்ரெஸ்டே இல்லாம அவளை போய் நீங்க வந்து மொலஸ்ட் பண்ணி ரேப் பண்ணிருக்கீங்க, நீங்களாம் என்ன ஆம்பளை? அப்ப இந்த மாதிரி தைரியம் உனக்கு எங்க வருது, உன் புத்தி ஏன் இப்படி போகுது அப்படின்றதான் நம்மளோட ஆதங்கமா இருக்கு சார். இது எந்த விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதரிக்கவே முடியாது. கண்டிப்பா அதை வன்மையா கண்டிக்கிறேன்றது தான் சார் ஆன்சரா இருக்கு.
சார், போலீஸ்காரும் அவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது அந்த பையனோட பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்த்தப்ப வந்து 2012ல் வந்து ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அந்த கேஸ் வந்து அப்பயே கிளியர் பண்ணார். 2013லேருந்து இப்போ வரைக்கும் அவர் மேலே 20 கேசஸ் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது மூலம் அவங்களுக்கு 2 ஒய்ஃப் இருக்காங்க. மொதல் ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஒய்ஃப் வந்து பிரியாணி கடை வச்சிருக்காங்க. இவரும் பிரியாணி கடை பண்ணிட்டு தான் இருக்காரு. இந்த காலேஜ் கேம்பஸ்குள்ளே வந்து பிரியாணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. அந்த டயத்தில் தான் இந்த மாதிரி நோட்டமிட்டு இந்த மாதிரி பெண்களை வந்து வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறிக்கிற கும்பலும் அந்த மாதிரி இது. அது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்குறாங்கன்னு சொல்கிறாங்க சார்.
எனக்கு புரியுது நீங்க சொல்றது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சார் ஒரு ப்ராப்பர் ஒரு செக்யூரிட்டி கைடன்ஸ் சிஸ்டம் இல்லையா சார்? இப்போ வந்து யார் வேணா நம்ம வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாரி வந்து உள்ள வராங்க, நோட்டமிடுறாங்க அப்படின்ற மாரி சொல்றீங்களே. இப்ப இவருக்கு இவ்வளோ ஒரு ட்ராக் ஹிஸ்டரி இருக்கு. இவருக்கு இவ்வளோ ஒரு பேட் ஹிஸ்டரி இருக்கு. இவர் ஒரு ரெக்கார்ட் ஷீட் ஹோல்டரு. இவர் இவ்வளோ சார்ஜ் ஷீட்ஸ் இவர் மேல வந்து இருக்கு. குற்ற பின்னணிக்கு இருக்குன்னும் போது, எப்படி சார் இந்த மாரி ஆளுங்களெல்லாம் ஃப்ரீயா வந்துட்டு நடமாடுறாங்க எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாம? இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கண்காணிப்புலயே இருக்க மாட்டாங்களா? இவங்களுக்கு எப்படி Anna University கேம்பஸ் உள்ளேயே வந்துட்டு ஒரு வேலை கிடைக்குது, ஃப்ரீயா உலா வராங்கன்றது எனக்கு புரியலையே சார். கண்காணிக்க அங்க ஆளே இல்லையா? இல்ல அங்க போலீஸ் பாதுகாப்பு விடுங்க. அங்க வாட்ச்மேன் செக்யூரிட்டிஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல சார். வாட்ச்மேன் செக்யூரிட்டிஸ் என்ன சார் பண்றாங்க? இன்னொரு புகார் வந்து உங்களுக்கு தெரியும். cctvs எல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு பாதி இது வேலை செய்யல. ஒரு சேனல்ல 30% வேலை செய்யல. ஒரு சேனல்ல 20% வேலை செய்யல. ஆளுங்கட்சி 20% வேலை செய்யல. எதிர்கட்சி சொல்றாங்க 50% வேலை செய்யல. ஏதோ ஒண்ணு வேலை செய்யல இல்ல. ஸோ வேலை செய்யல அப்படின்ற போது இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில ஒரு cctv என்கேஜான ஒரு கேம்பஸ் கூட இல்லை. யார் வரா போறான்னு கண்காணிக்கிறதுக்கு இல்லை. யாரோட ட்ராக் ஷீட்டை நீங்க செக் பண்ணாங்க யாரை வேணா உள்ள அனுப்புறீங்க. அவன் உள்ள உட்காந்து எதுவும் அவன் சொல்றாங்க, அவன் போன்ல இது மாதிரி 5-6 வீடியோ இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பெண்கள் இதுக்கு பின்னாடி இருக்கலாம். எல்லாருமே இனிமேல் தான் உண்மையை வந்து சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அப்ப இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் இது? இதுல வந்து இதை ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் இன்னும் மிரட்டுறான். அந்த சார் கூப்பிடுவாரு, சாருக்கு போகணும். யார் அந்த சாரு? இதெல்லாம் கரெக்டான கேள்வி தானே சார். இந்த சாருன்றது யாரு? அப்ப இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா எங்க செயல்படுறாங்களா? ஆர்ஜிகர்ல சொல்ற மாதிரியே இங்க மாதிரியே ஒரு குரூப் இருக்கா? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு சார். இவன் இவ்வளவு தைரியமா கேம்பஸ்ல வந்து இவ்வளவு பெரிய அட்டூரியம் பண்றானா, இவனுக்கு யார் பேக்கப் அங்க கொடுக்குறா? எப்படி இவனுக்கு அவ்வளவு தைரியம் வருது? எந்த தைரியத்துல அந்த Anna University சார்? இப்ப நான் இருக்கேன் சார், நான் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியிலே இருக்கேன் சார். இப்ப நான் போய் இன்னொரு மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு பேச போனாலே நம்மளுக்கு எந்தெந்த ஏரியா அவங்களுக்கு பர்மிஷன் கேட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கேட்பாங்க, எங்க சார் பார்க்கணும்? சார் இவங்களை டீன் கூப்பிட்டாரு, ஆ வாங்க. அப்புறம் டீன் ஆஃபீஸ் அங்க இருக்கு போங்க. நம்மளை கைட் போய் கூப்பிட்டு போவாங்க. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பயந்து பேசிட்டு ஓடி வெளியே ஓடி வந்துடும். ஏன்னா அந்த கேம்பஸ் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, புரியுதுங்களா? நான் போயிட்டு ஒரு புது கேம்பஸ் உள்ள போயிட்டு அந்த கேம்பஸ் உள்ள உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு பாரு இப்படி இருக்கா, அந்த பொண்ணுகிட்ட போய் நான் கொஞ்சம் வம்பிழுக்கிறேன், இதெல்லாம் பண்ண முடியும்? யோசிக்க கூட முடியல சார். இதெல்லாம் யோசிச்சதே கிடையாது. நம்ம வேலை போய் பேசுறது இவ்வளவுதான். அப்ப இவ்வளவு தூரம் இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேம்பஸ்ல சேர்ந்த ஆளே கிடையாது. இவ்வளவு தூரம் நீ உள்ள வந்து இவ்வளவு அட்டூரியத்தை நீ பண்றீன்னா அப்போ உனக்கு அங்க என்ன லிங்க் இருக்கு?
உன்னோட லிங்க் உன் பின்புலம் யாரு? உங்க சார் யாரு? உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது? உனக்கு வந்து என்ன பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்கு? இன்னொரு சைட்ல இந்த மாதிரி மூளையே வேலை செய்யாத ஆளுங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம அடிச்சு நொறுக்கணும் சார். இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு இது எந்த ஊர்ல இருந்தாலும் பேசுற நாடு சார் தமிழ்நாடு. இப்ப மணிப்பூர்ல ஒரு பிரச்சனைனா இங்க உட்காந்து நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம். கரெக்டா இல்லையா? ஓகே, ஐயோ எப்படி மணிப்பூர் பெண்கள் இப்படி ஆக்கிட்டீங்க அப்படின்னு நம்ம உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆர்ஜிக்கர் மருத்துவக் கல்லூரி கொல்கத்தா கேஸ் நம்ம எடுத்து எவ்வளோ பேசணும் இல்லைன்னு சொல்ல, அங்கெல்லாம் நம்ம பேசுறவங்க நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கே, அப்ப நம்ம ஏன் வந்து சார் வந்து எப்படி சார் கம்முன்னு இருக்கிறது? இந்த இடத்துல ஏதோ ஆயிடுச்சு விட்டுருங்க. இப்ப திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு கேம்பஸ் உள்ள நடக்குது, ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குது, எப்படி பண்றாங்கன்னும் போது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கவனத்துக்கு கொள்ள வேண்டியது. ஓகேங்களா? இது நடு ரோட்லயோ இல்லைன்னா நடு ரோட்ல இந்த சென்ஸ் அது கூட நான் சிட்டியில சொல்ல, அவுட்டர்ல எங்கேயோ நடக்குது, ஒரு ஹைவேல ரெண்டு சைடும் காடு, அங்க யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி நடந்ததுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இங்க இவ்வளோ பெரிய கேம்பஸ் நடந்தது தான் இவ்வளோ ஒரு விஷயமா இருக்கு. இதை வன்மையா கண்டிக்கணும்.
எல்லாரோட குற்றச்சாட்டு என்னவா சார் இருக்குது? கேம்பஸில் வந்து மெயின் கேட்டு கிட்ட மட்டும்தான் வால் வந்து 20 அடிக்கு 10 அடி ஹைட்டுக்கு இருக்குது. கொஞ்சம் 200 300 மீட்டர் தள்ளி போயிட்டா 4 அடி 2 அடிக்கு தான் இருக்குது. அதனால நான் ஈஸியாக அக்சஸ் பண்ணி போயிட்டு வந்துடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார்.
அது யாரோட தப்பு சார்? ஸ்டூடெண்ட்ஸோட தப்பா? அந்த பொண்ணோட தப்பா? அந்த பொண்ணு தான் வந்துட்டு செவுரு 2 அடியில வச்சுக்கோங்க, ஸோ that அந்த அண்ணா வந்து அந்த எகிரி குடிச்சு வந்து என்ன ஏதாவது பண்ணிப்பாரு அப்படின்னு இந்த பொண்ணு தான் சொல்லுச்சா? ஏன் சார் அதெல்லாம் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பொறுப்பு இல்லை சார். இப்போ எக்ஸாம்பிள் என்ன வந்து ஒரு காலேஜுக்கோ வந்து இதுக்கோ ஒரு டீனா போடுறாங்க அப்படின்ற மாதிரி, இல்லை நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா சான்சலராக போடுறாங்கன்னா என்னோட இடம் சூப்பராக இருக்கிறதுன்றது என்னோட வேலை சார். புரியுதா நான் சொல்றது? என் இடம் சேஃப், என் இடம் சூப்பர், என் இடத்துல எல்லாமே அழகா இருக்குன்றது அது என்னோட வீடு. அப்ப என் வீடை நான் தானே ஒழுங்கா பார்த்துக்கணும் அப்படின்னும் போது இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி சார். அண்ணா யூனிவர்சிட்டின்றது இன்ஜினியரிங்கோட கவர்மெண்ட் இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி. அப்ப அந்த வளாகத்தை சுப்ரீம் கிளாஸ் இந்தியாக்கே வந்து இதான் வழிகாட்டு அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு இருக்க வேணாமா? இப்போ எய்ம்ஸ் டெல்லின்னு பேசுறோம். எய்ம்ஸ் டெல்லி ஏன் எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் எய்ம்ஸ் மாதிரி ஏன் ரெஃபரன்ஸ் காமிக்கிறோம்? எய்ம்ஸ்ன்றது ஒரு ப்ரோட்டோடைப். அந்த ப்ரோட்டோடைப் மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலும் இருந்ததுன்னா சூப்பர் அப்படின்றதுனால தான் அவன் அவ்வளோ தூரம் வந்து எய்ம்ஸ் எய்ம்ஸ்ன்னு ப்ரொமோட் பண்றோம். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி பேர் வாங்கணும் ஒரு இடம். அண்ணா யூனிவர்சிட்டி கீழேயே வந்துட்டு எவ்வளோ கேம்பஸ் இருக்கு. இப்போ திருச்சியில எம்ஐடி கேம்பஸ், பிட் கேம்பஸ், நிறைய கேம்பஸ் உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வருது. அப்போ மெயினான யூனிவர்சிட்டிலேயே இந்த மாதிரி ஒரு குளறுபடி இருக்கு, இவ்வளோ ஒரு அங்கே விஷயம் இருக்குன்னா வந்துட்டு அப்போ வந்து ஆச்சரியம் தானே. ஸோ அதனால நீங்க சொல்ற மாதிரி இந்த 2 அடி செவுரு தான் இருந்தது, 3 அடி செவுரு தான் இருந்ததுன்னா இதெல்லாம் யார் சார் பார்க்கணும்? அரசாங்கம் தான் சார் பார்க்கணும். இப்போ நம்ம எல்லா கேள்விகளும் இப்போ யார் அரசுல இருக்கோம் அவங்கள நோக்கி தான் நம்ம கேட்டாகணும். புரியுதுங்களா? இப்போ பொள்ளாச்சி விஷயம் நடக்கும்போது ஏடிஎம்கே அகேன்ஸ்டா எவ்வளோ போராட்டங்கள் நடந்தது. ஓகேங்களா? நடக்கலையா? நான் எல்லாருக்கும் நடந்தது. அதே மாதிரி இப்போ இது எல்லாமே மக்களின் குரல். இந்த மாதிரி ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இவங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது, இந்த பசங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க, இந்த பசங்களுக்கு பேக்கப்ல யார் இருக்கா, எப்படி இவனுக்கு இவ்வளவு துணிச்சல் வருது, இதை தாண்டி வந்துட்டு இவங்களுக்கு இந்த கெட்ட பழக்கம்லாம் எங்கேருந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது இப்படின்ட்டு 1000 கேள்வி இருக்கு. இது எல்லாமே தான் சார் ரூட் காஸ். ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா நீங்க வந்து ஆணி வேற தான் சார் பார்க்கணும், எங்க இருந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்ட்டு. இப்போ வந்து இவன் தான் பண்ணா நடந்துருச்சு, இவரை நான் கைது செஞ்சுட்டேன், உள்ள வச்சுட்டோம், கோர்ட் தண்டனை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவன் பெயில் வாய்தா, இதுக்கு முன்னாடி அவர் கோர்ட்டு தண்டனை கொடுக்கலையா, இதுக்கு முன்னாடி அவர் கைதே ஆகலையா, நீங்களே சொல்லியிருக்கீங்க 6 வாட்டி அவர் வந்து கைதாயிருக்காருன்ட்டு. திருப்பி 7வது வாட்டி வந்து கை வைக்கிறான்ல, அப்ப என்ன நடவடிக்கை அது? 7வது வாட்டி திருப்பி அந்த ஆள் வந்து கை வைக்கிறான்னா, அப்ப அவனுக்கு வந்து என்ன சார் தண்டனை கொடுக்கணும் நம்ம? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது திருப்பி திருப்பி ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸா வந்து இங்க இருக்கானா, அவனுக்கு ஏதோ ஒரு தைரியம் இருக்கு சார். அந்த தைரியத்தை யார் கொடுக்குறா? இது எல்லா ஆங்கிள்லையும், not only இந்த பையன் ஞானசேகரன் கேஸ் மட்டும் சொல்ல சார், இனி நடக்கக்கூடாதுன்னா எல்லா இடத்துலையும் இதெல்லாம் ஸ்ட்ரிக்டா பார்க்கணும் சார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு வந்து முழு பொறுப்பு இருக்கு, பெற்றோர்களுக்கும் பொறுப்பு இருக்கு, இண்டிவிஜுவலான குடிமகன்களுக்கும் பொறுப்பு இருக்கு சார். 3 பேருக்குமே பொறுப்பு இருக்கு. எல்லாருமே சேர்ந்தாதான் சார் ஒரு சொசைட்டி நல்லா இருக்கும். அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதுல அரசாங்கத்துக்கு கூடுதல் பொறுப்பு இங்கெல்லாம் இருக்குன்றதுல மாற்று கருத்து.
சார், இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து 24ஆம் தேதி நைட்டே வந்து அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு யார்ட்டயும் சொல்லாம இருந்தாங்க. 25ஆம் தேதி காலையில அவங்க அப்பாட்ட எந்திரிச்சு சொல்லியிருக்காங்க. அப்பா எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவோட சப்போர்ட் மூலியமா ஆன்லைன் மூலியமா கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் போலீஸ் தரப்புல வந்து கேஸ் ஃபுல்லா வெரிஃபை பண்ணிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எஃப்ஐஆர் லீக்குன்னு ஒண்ணு ஆயிருச்சு சார். அதனால அந்த பொண்ணோட பேர் வந்து நிறைய அடிபட்டுருச்சு. இத பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சார் ரொம்ப தவறு இல்லை சார். இப்போ எக்ஸாம்பிள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா உங்களுக்கு தெரியும், ஒரு விஷயம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது.
ஏதோ சிஸ்டம் எரர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிஸ்டம் கிளிட்ச் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, பார்த்தேன் நானும். நம்ம கமிஷனர் சார் அருண் சார் பேசுனதை நானும் கேட்டேன்.
ம்.
ஆப்போசிட்ல அண்ணாமலை சார் பேசுனதை நானும் கேட்டேன். எல்லாமே நம்ம நியூஸ் வந்து எல்லாரும் பார்க்கறது தானே. இப்போ வந்து இருக்கிற சோஷியல் மீடியா ஏரால எல்லாருக்குமே எல்லாம் தெரியுது சார். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்து மாதிரி மறுநாள் காலைல பேப்பரில் என்ன வரும்ன்றதெல்லாம் இப்போ யாரும் வெயிட் பண்ணுறது இல்லை. ஹாட் ஹாட்டாக எல்லாமே போட்டுடுறாங்க. நீங்கள் வந்து இல்லை இல்லை என் கட்சிக்காரன் இல்லைன்னா 100 ஃபோட்டோ வெளியே வந்துடுது, 100 பத்திரிகையில் யார் பேர் அவங்க எங்கெங்கே இருக்குன்னு எல்லாம் வந்துடுது. அதனால மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்துட்டு இது என் கட்சிக்காரன் இல்லை உன் கட்சிக்காரன் இல்லை சார். ஒரு ஒரு பொண்ணும் நம்ம வீட்டு பொண்ணுன்னு இருக்கிற அரசாங்கம் யோசிக்கணும் சார். அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி. இப்போ இந்தியா வந்து பாஜக ஆளுதுன்னா இந்திய மக்கள் எல்லாருமே எல்லா பொண்ணுங்களும் என் பொண்ணுங்கன்னு யோசிக்கணும் சார். இப்போ இங்கே தமிழகத்தில் dmk ஆளுதுன்னா dmkல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அம்மாங்களும் நம்ம அம்மாங்க நம்ம பொண்ணுங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த நல்ல சிந்தனை, அந்த திங்கிங், அந்த பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் மட்டும்தான் சார் வந்து இந்த கிரைம் ரேட்ஸ் குறையும். இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பவர் தான் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு மக்கள் சைடில் வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைமையில வந்து வச்சிருக்காங்க அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து சீரழிய தான் சார் செய்யும். எஃப்ஐஆர் லீக்குன்றது சட்டப்படி குற்றத்தானே சார். அதில் என்ன சார் டவுட்? இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த பெண்களுக்கு ரிலேட்டடாக எவ்வளோ கால் போயிருக்கும், அந்த பொண்ணோட பேர் என்னன்னு தெரியுது, அந்த பொண்ணோட ஐடென்டிட்டி என்னன்னு தெரியுது, அந்த பெண்ணோட ஃபோன் நம்பர் என்னன்னு தெரியுது, அவங்க அப்பா பேர் என்னன்னு தெரியுது. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பெண் வந்து 2 விதமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று பிசிக்கல் டார்ச்சர்னா என்ன, உடம்பு ரீதி. இன்னொன்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மன ரீதி. ஒரு டாக்டரா இங்கே தான் நான் தொட விரும்புகிறேன். இப்போ உடம்பு ரீதியான காயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் மருத்துவ சிகிச்சையில் சரியாயிடும். ஒரு பெயின் கில்லர் தரேன், ஒரு பெயின் ஷாட் தரேன், அதுக்கப்புறம் வந்து எங்கெங்கெல்லாம் கீறி இருக்கோனோ அங்கெல்லாம் நான் பீட்டாடின் ஆயின்மெண்ட்டை பூசுறேன், ஆன்டிபயோட்டிக் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் நல்லா ரெஸ்டடு ஃபிசியோதெரப்பிலாம் கொடுத்து அந்த பொண்ணு நார்மல் ஆகிடும். இது உடம்பை நீங்கள் ரெடி பண்ணிடலாம், ஃபிசிக்கலாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் அந்த மென்டல் ட்ராமா இருக்குல்ல, அதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். நம்ம பொண்ணோ இல்லை நம்ம தங்கச்சியோ இல்லை நம்ம அம்மாவோ அந்த இடத்துல இதே மாதிரி எவரோ ஒரு பேர் தெரியாத ஒரு முகமூடி பையன் வந்து உட்காந்துக்கிட்டு இவ கைட்டி உனக்கு இப்போ மென்சஸ் இருக்கா, சரி விடு, அப்போ வந்து மவுத் ஓப்பன் பண்ணி இதெல்லாம்.
இதெல்லாம் கேவலமா இல்லை? ஆம்பளையா நீங்களா? ஓகேவா? இதெல்லாம் ஆம்பளைத்தனமா? அதான் சொல்லிட்டல யார் ஆம்பளைன்ட்டு. இந்த மாதிரி பண்றவங்களாம் ஆம்பளையே கிடையாது சார். கேவலமா இருக்கு. எனக்கு ஆக்சுவலாக பசங்களை ரொம்ப பிடிக்கும் சார். திருப்பி திருப்பி நான் சொல்றது தான். எனக்கு வந்து பெண்களை பத்தி, பெண்கள் எப்படி தான் இருக்கணுன்றத கருத்து சொல்றதை தாண்டி பசங்க எப்படி இருக்கணும்னு சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். பசங்கன்னா இப்படி இருக்கக்கூடாது. பையனோட அழகு, ஆம்பளையோட அழகு இந்த மாதிரி பெண்ணை வந்து இப்படி பண்றதுல இல்லை சார். பெண்ணு பலவீனமா உணர வைக்கிற ஆம்பளையே கிடையாது சார். நீ உன் ப்ரொஃபஷனல் எக்ஸலன்ஸ்ல நீ யாருன்னு காமி, அங்கதான் உன் ஆம்பளைத்தனம் இருக்கு. 100 பெண்ணுக்கு உன் பின்னாடி வரட்டும், நீ ஆம்பளைத்தனமா காமி, நீ you be a bro. புரியுதா நான் சொல்றது? 100 பேரும் ஃபாலோவரா வரட்டும், அதுல உனக்கு யார் பிடிக்குதோ நீ கல்யாணம் பண்ணிக்கோ, மனைவியா வச்சுக்கோ, அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு கன்சென்ட்டே இல்லாம இவ்வளவு கேவலத்தனம் பண்ணிட்டு இருக்க பாத்தியா, இதுதான் கேவலத்துக்கு கேவலம் சார். இந்த இடத்துலலாம் வந்து நம்ம எந்த விதத்திலையும் ஆதரிக்க கூடாது. அதே மாதிரி இந்த பெண்ணு பண்ணது தப்புன்னு சொல்லிடுறதெல்லாம் டோட்டலா திசை திருப்புற வேலைன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி தான் இருந்தது, அந்த பெண்ணு ஏன் அங்கே உட்காந்தது, அந்த பொண்ணு இருட்டில் உட்காந்ததுக்கு அந்த நேரத்துல என்ன வேலை, அது பண்ணது தப்பு தான், அது வந்து பண்ணதுனால தான் இந்த மாதிரி பண்றாங்க. அப்போ வந்து இதெல்லாம் ஓகேவா சார்? இப்படிலாம் பேசுறாங்க வாதம். அப்போ வந்து இருட்டில் ஒரு பொண்ணு இருந்தா நாளைக்கு நீங்க போய் ஏதாவது பண்ணிருங்க, இருட்டில் ஒரு பொண்ணு இருந்தா நான் போய் ஏதாவது பண்ணிடுறேன். அப்புறம் நாய்க்கும் நம்மளுக்கும் என்ன சார் வித்தியாசம்? இருட்டில் போய் பண்ணிட்டு பண்ணிட்டு இருட்டில் இருந்தாங்க அந்த பொண்ணுக்கு அது தேவைதான், இருட்டில் இருந்தாங்க அந்த பொண்ணுக்கு அது தேவைதான், பொதாரில் இருந்தா அந்த பொண்ணை நான் பண்ணிட்டேன். என்ன சார், ஒரு யூரின் போறதுக்கு கூட பொதாருக்கு போக வேண்டியது இருக்கும் சார். புரியுதா நான் சொல்றது? அந்த யூரினுக்கு போகும்போது நான் பண்ணிட்டு அவங்க ஏன் பொதாரில் இருந்தாங்க நான் போய் பண்ணிட்டேன். இதெல்லாம் என்ன சார் வாதம்? ஒரு கேவலமான வாதம் சார். இதோட வாதம் கேவலமா இருக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், யாரும் அதை நியாயப்படுத்தாதீங்க. தப்பு, இது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஒரு டாக்டராக வந்துட்டு நம்ம எவ்வளோ கேசஸ் வந்து பார்த்துருக்கோம், எவ்வளோ சைக்காட்ரிக் அஃபெக்ட் ஆன லேடிஸை பார்த்துருக்கோம். போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணும்போது ஃபாரன்சிக் மெடிசனில் செகண்ட் இயர்லாம் பண்ணும்போது ரேப் கேசஸ் நிறைய கேசஸ் வந்து பார்த்துருக்கோம். அதுவும் தருமபுரி மாவட்டத்தில் இருந்து நான் நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்க்கறதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்றது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெண்களை இப்படி நடத்தக்கூடாது. அப்படி நடத்துறாங்கன்னா வந்துட்டு அந்த ஆணுக்கு பின்னாடி வந்து என்ன சைக்காலஜி இருக்குன்றதை பார்க்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த பொண்ணு அங்கே உட்காந்தது, அவங்க 2 பேர் கிஸ் பண்ணிக்கிட்டதா, அப்போ அதெல்லாம் நியாயப்படுத்துறீங்களான்னா அது அவங்க தனிப்பட்ட உரிமை சார். இது ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க தெரியலன்னா எப்படி சார்? ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறதையும் இன்னொரு ஒரு மூணாவது ஆள் உள்ள பூந்து அந்த மனைவி கிட்ட பண்றதையும் நீங்க எப்படி சார் ஒண்ணா பார்க்க முடியும்? ஒரு கணவன் மனைவின்றது இவனுக்கு அவன் அவனுக்கு இவன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சார். புரியுதா நான் சொல்றது? இங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். நல்ல தலை படத்துல ஒரு டைலாக் வரும். தல அஜித் ஒரு படத்துல நடிச்சிருப்பார், பிங்க் ஏதோ ஒரு படத்தை ரீமேக் நினைக்கிறேன். அவர் சொல்லுவாரு, ஒரு பெண் நோனா நோ அப்படின்னுவார். நோ மீன்ஸ் நோ. அதாவது ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம பண்ணக்கூடாது சார். புரியுதா நான் சொல்றது? அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆணுக்கு மட்டும் அந்த என்ன சொல்றது, அந்த வீட்டுக்காருக்கு மட்டும் தான் எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது கூட இப்போ வந்து ரீசெண்ட் லால ஏதோ மாத்திருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு தப்பு, எந்த விதத்துல ஆதரிக்க முடியாது. இந்த இடத்துல நம்ம வன்மையா வந்து கண்டிக்கணும்ன்றதுல மாற்று கருத்து.
சார், மன ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன சார் ஆறுதல் சொல்லுவீங்க?
சார் இது ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராசஸ் சார். நீங்க நினைக்கிற மாதிரி இது ரொம்ப சின்ன ப்ராசஸ்லாம் கிடையாது. மன ரீதியிலேருந்து வெளியே வர்றது ஒரு ஒருத்தவங்களோட மன வலிமையை பொறுத்து. இப்போ எக்ஸாம்பிள் என்ன யாராவது திட்டுறாங்க, நீங்க என்ன திட்டிட்டீங்க அப்படின்னா சரி போப்பா சின்ன தம்பி போப்பா அப்படின்ட்டு நான் உடனே கடந்து போயிடுவேன். ஓகேங்களா? ஆனா இதே என்ன மாதிரியே ஒரு ஆள் கடந்து போக மாட்டார். ஒருத்தாள் இன்னும் கொஞ்சம் நேரம் கோவப்படுவார், வாதம் பண்ணுவார். இன்னொருத்தர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகி என்ன எப்படி இப்படி சொன்னான்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு டிப்ரெஷனுக்கு போவாங்க. இதெல்லாம் சின்ன வாதத்துக்கே நடக்கும். இப்போ இந்த இடத்துல நடந்தது ஒரு பொண்ணுக்கு இதுக்கப்புறம் பையனால பயம் வந்துரும் சார். அந்த பொண்ணு எனக்கு கல்யாணமே வேணாப்பா, ஆம்பளையே வேணாப்பா, அம்மா அம்மா என்னை விட்டுருங்கம்மா அப்படின்ற லெவலுக்கு மன வருத்தத்துக்கு ஆகும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஹேக் ஆகி ஒரு தேர்ட் பர்சன் யாருன்னே தெரியாதவங்க வந்து அவளை ஹேக் பண்ணி தனியாக கூட்டு போயிட்டு அவளை எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பொண்ணு psychologically she will be totally down. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஃப்ரீயாக காலேஜுக்கு வர முடியுமா சார்? அவன் கிளாஸில் உட்காரும்போது மற்றவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்க ஒரு பேருக்கு, ஓகேங்களா, பேசிப்பாங்க. பட் ஆனால் வந்து அந்த மற்றவங்க வந்து பேசுறதை தாண்டி அந்த பொண்ணுக்கு என்ன ஃபீல் ஆகும்? எல்லாரும் நம்ம அவளை சும்மா என்னம்மா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் கூட நம்மள அதை யோசிச்சு தானே கேட்கறான் எப்படி இருக்குன்ட்டு, புரியுதா? சாப்பிட்டியா அதை யோசிச்சு தானே கேட்கறான், கண்ணோட்டமே மாறிடுமே.
அந்த பொண்ணோட கண்ணோட்டமே மாறிடும்.
அதுதான் நான் சொல்றேன். அந்த பொண்ணு வந்து இப்போ உலகத்தை பார்க்குற கண்ணோட்டமே டோட்டலி டிப்ரெஸ். இந்த மாதிரி கேசஸ்லாம் நம்ம எடுத்து பேசணும் சார், எடுத்து பேசணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஆதரிக்க கூடாது. மன ரீதியா நீங்க ஒருத்தவங்களை இவ்வளவு டிப்ரெஸ் பண்றீங்க அப்படின்னும் போது அந்த பொண்ணு என்ன சார் என்ன வேணா பண்ணிக்கலாம் சார். புரியுதா நான் சொல்றது? அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் ஃபுல்லாக அந்த ட்ராமா இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாளான்னு தெரியாது, இதுக்கப்புறம் எப்படி மீண்டு வருவான்னு தெரியாது, கிளாஸ்ல திருப்பி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அவளோட ட்ரீம் இன்ஜினியரிங் திருப்பி கண்டினியூ பண்ணுவாங்களான்னு தெரியாது. எதுக்கு சார் இவ்வளவு ஒரு பெரிய தண்டனை? ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் மணி நேரம் அவள் லவ் பண்ணது தப்பு, அவள் அந்த பையன் கூட இருந்தது தப்புக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? இங்கே யாரும் லவ்வே பண்ணலையா சார்? இங்கே யாரும் என்ன லவ்வே பண்ணலையா? எத்தனை லவ் மேரேஜ் சார்? இங்கே யாரும் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லையா? எல்லாரும் என்ன பிரம்மச்சாரியா இருந்துகிட்டு இருக்கோமா? என்ன சார் இது? ஒரு மீச முளைக்கிற ஒரு 8வது கிளாஸ் 7வது கிளாஸ் இருக்க ஸ்கூல் பசங்களுக்கு இருந்து லவ் வருது சார். புரியுதா நான் சொல்றது?
இப்போ லவ் மேரேஜ் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அது 90% லவ் மேரேஜ் தான் நடக்குது.
எல்லாம் ரொம்ப நார்மல் சார். என்ன சார் இது? இது நம்மளாம் மனுஷங்க sir. We all have emotions. புரியுதா நான் சொல்றது? அந்த எமோஷன்ஸை வந்து எங்க டீல் பண்ணணும், எப்படி டீல் பண்ணணும்னு தெரியறது தான் சார் ஒழுக்கம். அவ்வளவுதான். புரியுதா நான் சொல்றது? எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இப்போ எனக்கு ஒரு பொண்ணு பிடிக்குது, அவங்க அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குது, அங்க மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு we are in love or we are together, we are in ரிலேஷன்ஷிப்ன்றது யார் சார் தப்பு சொல்ல போறா? புரியுதா நான் சொல்றது? அந்த இடத்துல வந்து நீ எதுக்கு அவங்க கூட ரிலேஷன்ஷிப், அது என்னோட உரிமை. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? ஆனா வலுக்கட்டாயமா நீ ஒருத்தவங்களை போட்டு ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்றதுன்றது ரேப். புரியுதா? முன்னாடியாவது ரேப்போட டெஃபினேஷன் எப்படி இருந்ததுன்னா, an attempt to insert in female வெஜைனான்னு இருந்தது. அதாவது என்னன்னா, ஒரு பெண்ணோட அந்த உறுப்புக்குள்ள ஒரு ஆண் வந்து குறிய இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணா ரேப் அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்சர்ட் பண்ணா ரேப். இப்போ எப்படி தெரியுமா ரேப் டெஃபினேஷன் இப்போ எப்படி தெரியுமா இருக்கு? Any violence or any attempt. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்க அவங்க மார்பங்கத்தை பிடிச்சா கூட அது ரேப்பு கணக்கு. புரியுதா நான் சொல்றது? ஸோ அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து மார்பங்கத்தை பிடிச்சாரு இதை பண்ணாருன்னா it's an attempt to rape. இப்போ சும்மா இருக்கிறவங்க யாரா போய் மார்பங்கத்தை பிடிப்பாங்களா? புரியுதா? முன்னாடி ரேப்புன்றது வந்து டெஃபினேஷன் வேறையா இருந்தது. இப்போ ரேப்புன்ற டெஃபினேஷனே பார்த்தீங்கன்னா அட்டம் டு ரேப் இந்த மாதிரி வந்துருச்சு. அதனால சட்டங்கள்லாம் நல்லா தான் சார் இருக்கு. அம்பேத்கர் வந்து சட்டங்கள் எல்லாத்துக்கும் லாஸ், எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா அந்த லூப் ஹோல்ஸை கண்டுபிடிச்சி இவங்க பேக்கப்ல எல்லாம் வந்துடுறாங்க சார். புரியுதா நான் சொல்றது? இப்போ சட்டம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ ரேப்புன்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் வந்து நம்ம வந்து ஜெயிலில் இருக்கணும் சார். இதுக்கு முன்னாடியே இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்காரன் இந்த மாதிரிலாம் ஹிஸ்ட்ரியில் உள்ள போறானா இந்நேரம் அவன் வெளியவே வந்துடக்கூடாது சார். புரியுதா நான் சொல்றது? ஒரு வாட்டி, 2 வாட்டி, 3 வாட்டி, 4 வாட்டி, எத்தனை வாட்டி சார்? அப்போ இத்தனை வாட்டி இருந்தாங்கன்னா ஆயுள் தண்டனை கைதியாக தானே சார் உள்ள இருக்கணும். எப்படி சார் இவரெல்லாம் வெளியே வராரு? அப்போ எந்த சட்டத்தில் அவர் உள்ள போனாரு? எந்த தண்டனையில உள்ள போயிட்டு திரும்ப ஜாமீன்ல வெளியே வராரு? இவங்களுக்கு ஜாமீன்லாம் வாங்கி தர்றது யாரு? இந்த மாதிரி அக்யூஸ்டுக்கு வாதாடுற வக்கீல் யாரு? இந்த மாதிரி அக்யூஸ்டுக்கு சப்போர்ட் பண்றது யாரு? இந்த மாதிரி 1000 கேள்வி வருது சார். ஸோ இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம சீரமைக்கணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குன்றதை நான் பார்க்குறேன் இந்த மாதிரி கேஸில். ஏன் அப்படின்னா உங்க மக்கள் நீங்க தான் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப நம்ம மக்களுக்கு வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து போதைப் பொருள் கிடைக்குதுன்னு நீங்க யோசிங்க. மக்களுக்கு எப்படி வந்து கஞ்சா கிடைக்குதுன்னு யோசிங்க. மக்களுக்கு நம்மளே டாஸ்மார்க்கை திறந்து நம்ம கொடுக்குறோமேன்னு யோசிங்க. இப்போ எவ்வளோ கட்சி போராடுறாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு, இப்போ எல்லாரும் பேசுறீங்களே தவிர, ஆனா டாஸ்மார்க்ன்றது நடந்துட்டு தானே சார். ஓகேங்களா? எல்லாரும் குடிக்க தானே சார் செய்றாங்க. ஸோ நான் மக்களுக்கும் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, குடிய வந்துட்டு ஏன் சார் இவ்வளோ எதிர்க்கீங்க? ஃபாரின்காரன் குடிக்கலையா? இதெல்லாம் பேசுறாங்க நிறைய பேர். என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. என்ன சார் குடிக்காதீங்கன்றீங்க? ஃபாரின்காரன் குடிக்கலையா? இவங்க வெளிநாட்டுக்காரன் குடிக்கலையா? நீங்க என்ன இங்க குடிக்காதீங்க? நிறைய வித்தியாசம் இருக்கு சார். இப்போ நான் மனசை தொட்டு இந்த மக்கள் இந்த 3 கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார் உங்க சேனல் மூலியமா. முதல் கேள்வி நான் என்ன கேட்கறேன்னா, வெளிநாட்டுக்காரனோட ஜெனட்டிக்ஸும் நம்மளோட ஜெனட்டிக்ஸும் ஒண்ணா? நம்மளோட ஜீன்ஸு நம்ம இந்த ஆல்கஹால் மதுவை ரொம்ப பேடாக வந்துட்டு செரிக்க வைக்கும், மெட்டபாலைஸ் ஆகும். ஆனால் வெளிநாட்டுக்காரனுக்கு அந்த ஊர் டெம்பரேச்சர் கிளைமேட்டுக்கு அந்த மது வந்து பெட்டராக மெட்டபலைஸ் ஆகுது. இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட், வெளிநாட்டுக்காரன் ஒரு நாளைக்கு நைட்டுக்கு ஒரு 30 ml, அதாவது ஒரு ஸ்மால் ஒரு ஷார்ட்னு சொல்றாங்களே, அதை தாண்ட மாட்டான். அவனுக்கு சோஷியல் ட்ரிங்கிங் தெரியும். மனசாட்சி தொழில் சொல்லுங்க, இங்க இருக்கிற குடிமகன்கள், சாரி அது தப்புன்னு சொன்னாங்க அந்த வார்த்தை இருந்து, மது பிரியர்கள். இங்க இருக்கிற மது பிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஒரு நாளைக்கு நீங்க ஒரு ஷார்ட்டோட நிறுத்துறீங்களா, இல்ல ஆளாளுக்கு ஒரு குவார்டர் ஒரு ஆஃப் அடிக்கிறீங்களா? அப்போ நம்ம ஆளுங்களுக்கு எப்படி குடிக்கணும்னு தெரியாது. ரெண்டு. மூணாவது, இதுவும் மனசாட்சி தொட்டு நீங்களே பதில் சொல்லிக்கோங்க. அங்க ஃபாரின்ல கிடைக்கிற ஸ்காட்சுக்கும் நம்ம ஊர்ல கிடைக்கிற அந்த சரக்குக்கும் சேம் குவாலிட்டியா இல்லையான்ட்டு உங்ககிட்டயே விட்டுறேன். அப்போ இவ்வளோ 3 விஷயத்துக்கும் உங்களுக்கே ஆன்சர் தெரியுதுன்னும் போது, தயவு செஞ்சு நம்ம ஊர்ல குடிமகன்களை, சாரி மது பிரியர்களை நீங்க யாருமே வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. மது பக்கம் போகாதீங்க. அது உங்க மூளையை பாதிக்குது. இதை நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்றோம். புரியுதா நான் சொல்றது? அரசாங்கம் வந்து விற்கிறாங்க சார், நாங்க குடிக்கிறோம் அப்படின்னா, அவன் விற்கிறான் சார் அவன் லாபத்துக்கு. நம்ம ஃபேமிலி நம்ம தான் சார் பார்த்துக்கிறோம். அரசாங்கம் வந்து கண்டிப்பா நல்லா இருந்தா ஸ்ட்ரிக்டா இருந்தா அதெல்லாம் மூடுவாங்களே. புரியுதா நான் சொல்றது? அதை கோரிக்கை வச்சாச்சு, சொல்லிட்டு தான் இருக்கும். நம்ம சேனல் மூலியமாவும் சொல்றோம், அதுல டவுட்டே கிடையாது, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இன்னொரு ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு குடிமகன்களான நம்ம பாசிட்டிவ் நோக்கத்துல இருக்கணும், டெவலப்மெண்ட் நோக்கத்துல இருக்கணும். எப்படி வந்து தமிழ்நாடு இன்னும் மேல்மட்டப்படுத்தலாம், எப்படி இந்தியாவை இன்னும் வந்து ஃபேமஸ் ஆக்கலாம்ன்ற நோக்கத்துல மட்டும்தான் இருக்கணுமே தவிர, இந்த போதை கலாச்சாரம், குடி கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம் இதெல்லாம் உள்ள வந்து பிளஸ் இந்த பேக்கப், இந்த கட்சி இதெல்லாம் உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா தவறுகள், கிரைம்ஸ் நடக்கக்கூடும். ஏன்னா உனக்கு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் வரும். நம்மளெல்லாம் பார்த்துப்பாங்க, நம்மளுக்கெல்லாம் ஒரு லாயர், ஒரு அட்வொகேட் கும்பலே இருக்கு, நம்மளுக்கு பின்னாடி ஒரு இதுவே இருக்கு அப்படின்ட்டு ஒரு தைரியம் வருது. ப்ளஸ் வந்து உன் மூளையை வேலை செய்யாமல் போயிடுது. அப்போ இந்த மாதிரியான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பெண்ணுக்கு நடந்தது, நாளைக்கு வந்து ஒரு அம்மா போகும்போது செயின் இருப்பான், அந்த அம்மா அங்கே இறந்துரும். புரியுதா? அது நியூஸ் ஆகுமா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம குறைக்கணும் போது, ஏன் இந்த மாநிலத்தில் இல்லையா, அந்த மாநிலத்தில் இல்லையா, குஜராத்ல நடந்திருக்கு பாத்தீங்களா, உத்தரப்பிரதேச நடந்திருக்கு பாத்திருக்கீங்களா, சிக்கிம்ல நடந்திருக்கு பாத்திருக்கீங்களா, இப்படின்லாம் சொல்றாங்க. அந்த உங்க எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, அவங்களது அங்க அங்க அங்கன்னு பேசுறதை வந்து விட்டுட்டு நம்ம ஊர்ல வந்து நீ பெஸ்ட்டா வச்சுக்கோங்களேன்.
எல்லா இடத்துலயும் நடக்கும் சார். ஆனா தமிழ்நாட்டுல நடக்காது சார் அப்படின்னு சொல்றது தானே சார் தமிழனுக்கு கெத்து. புரியுதா நான் சொல்றது? அங்கேயே நடக்கலையா? அங்க அப்ப நீங்க என்ன நொண்டி சாக்கு சொல்ற மாதிரி இல்லையா? ஓகேங்களா? அங்கேயும் அங்க ஒண்ணு நடந்திருக்கு பாரு, அங்க ஒண்ணு நடந்திருக்கு, அங்க போய் பேசு. இங்க நடக்கிறது இங்க பேசுங்க சார். புரியுதா நான் சொல்றது?
சிம்பிளா கூட சொல்லிடுறாங்க. மத்த மாநிலத்த விட என் மாநிலத்தில கம்மியா தான் நடக்குது அப்படின்னு கூட சொல்லிடுறாங்க சார்.
அதெல்லாம் சார் என்ன சார் வாதம்? புரியுதா நான் சொல்றது? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நீங்க வந்து நம்புறீங்களா சார்? ஒரு ஒரு வெப்சைட் ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குது சார். புரியுதா நான் சொல்றது? ஸோ எந்த ஆதாரத்துல வந்து இப்போ இன்னும் இதே இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டீங்கன்னா, இப்போ bjp சைடில் அண்ணாமலை சார் பேசினார்னா அவர் வேற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவார். புரியுதா நான் சொல்றது? ஸோ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வேணாம் சார். கண்ணெதிர்க்க கேஸ் நடக்குது சார். கேம்பஸ் உள்ள நடந்திருக்கு சார். கேம்பஸ் உள்ள ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் கேம்பஸ் உள்ள ஒரு பெண் வந்துட்டு இவ்வளோ ஒரு மோசமான நிலையில பண்ணியிருக்காங்க, இது முன்னாடியே நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது இது ரொம்ப தவறான செயல். இது எல்லாத்துக்கான ரூட் காசும் உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த ஒழுக்க ரீதியானவும் சரி, அவங்களோட பொலிட்டிக்கல் பேக்கப் சைட்லையும் சரி, அதுக்கப்புறம் இவங்களுக்கு எங்க இந்த தைரியம் வருதுன்ற ஆங்கிள்லையும் சரி, இந்த மது கலாச்சாரத்தை பத்தி, போதை மருந்து கலாச்சாரத்தை பத்தி எல்லாத்தையும் சரி, இது பேசின எல்லாமே ரூட் காசஸ், அதாவது ஆணி வேர்கள். இங்க நீங்க கை வைக்கலன்னா இந்த விஷயங்கள் குறையாது. இங்க நீங்க கை வச்சாதான் இந்த விஷயம் குறையும். இங்க நீங்க கை வைக்காம அவன் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா திருப்பி அவன் வெளியே போயிட்டு வாய்தாலே வெளியே வந்துட்டு அடுத்த பொண்ணு மேல கை வைக்கிறான். தயவு செஞ்சு இதை நிறுத்தணும் அப்படின்ட்டு அரசுக்கு உங்க சேனல் மூலியமா கோரிக்கை வைக்கிறோம்.
Okay sir. கோர்ட்ல வந்து ஹியரிங் போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசலாம் சார் என்ன நடக்குது.